ஹலோ ஆல், நமஸ்காரம். கொஞ்ச நாளாக ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தா, என்னோட கணவர் வார்த்தையாலேயே என்னை குத்தி குத்தி புண்படுத்துறார், அது அந்த நரகத்துலேருந்து என்னால் வெளியில் வரவே முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பெண்ணுடைய கதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பெண் யாருன்னு சொல்ல மாட்டேன், ப்ரைவசிக்காக. அவளுக்கு ரொம்ப சின்ன வயசில் கல்யாணம் ஆயிடுது. ரொம்ப வயசு கேப்பு, பதினஞ்சு வயசு பன்னெண்டு வயசுக்கு மேலே தான் கேப்பு ஹஸ்பண்டுக்கும் அவளுக்கும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அவன் மொடா குடிக்காரன் அப்படின்னு. அவளுக்கு பயம் சொல்கிறதுக்கே, ஆனால் கூட மெதுவாக இந்த பாருங்க, இந்த மாதிரி குடிக்காதீங்களேன், இந்த மாதிரி குடிக்காதீங்களேன், உங்கள் நீ நீங்கள் குடிச்சிட்டு வர ஸ்மெல்லுக்கு எனக்கு வாந்தி வருதுங்க, நீங்கள் குடிக்காமல் வாங்கலேன், எனக்கு பெட்ரூம்குள்ளே வரணும்னாலே வயத்தை பரட்டுறதுங்க அப்படின்லாம் சொல்ல ஆரம்பித்தான். ஆக்சுவலாக அவள் அப்போ மாசமாக வேற இருந்தா. சும்மாவே வாந்தி எடுக்கிற கேஸு. இந்த குடி ஸ்மெல்லுக்கு அவன் குடிச்சிட்டு வந்தா வீடே அந்த பெட்ரூமே அந்த ரூமே ஸ்மெல் வரும் இல்லையா, அதுக்கு அவளுக்கு இன்னுமே வாந்தி வருது. அது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக வேற இருக்குது அவளுக்கு. அது சொல்லி சொல்லி புரிய வைக்கிறதுக்கு அவள் ரொம்ப ட்ரை பண்ணான். இப்போ இவனுக்கு அந்த குடியை நிறுத்திக்க முடியாது, அவள் வாயை நிறுத்தணும். அதான் பேசிக்கலி அவனுக்கு பண்ண வேண்டியது. அவன் என்ன பண்ணான் தெரியுமோ, அடுத்த தடவை குடிச்சிட்டு வந்து, ஏங்க குடிச்சிட்டு வர்றீங்க, இந்த மாதிரி நீங்கள் குடிக்காமல் வரலாம் இல்லை, பாப்பாக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டங்க, ஏங்க பண்ணுறீங்க அப்படின்னு அவ கேட்டுறதுக்கு முன்னாடி, இந்த பாருடி, நீ வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிற குழந்தை, நீ பெற்று போட போகிற குழந்தை எனக்கு பிறக்க போகிறது இல்லைன்னு எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுடி, அதுக்கு தான் குடிச்சேன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இப்போ அவன் அவனை ஏன்டா குடிச்சான்னு கேட்கறத விட்டுட்டு அவன் குடிச்சிட்டு வரப்பெல்லாம் இந்த புள்ள எழுந்தில்லை இந்த புள்ள எழுந்தில்லைன்னு சொல்லும்பொழுது புழிய புழிய அழுதாம்மா, புழிய புழிய அவளுக்கு ஒரு தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, ஒரு பண்டிகை கிடையாது, ஒரு நாள் கிழமை கிடையாது, ஒன்றும் கிடையாது, புழிய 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 அழுதுன்னு உட்காந்துருந்தா. போருமா, குழந்தையும் பிறந்தது. அவன் சொந்தக்காரெல்லாம் வந்து பார்த்தான், இவன் அப்புறமா தான் வந்து பார்த்தான். ஏன்னா இவன் சொல்லி சொல்லி இவனுக்கே இது நம்ம குழந்தை இல்லைங்கிற ஒரு ஃபீலிங் வந்துருத்து, பாசமே இல்லை. அந்த குழந்தைக்கு மூணு வயசு ஆறா வரைக்கும் கூட அவனை அந்த குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சி பேசி, அம்மா கண்ணு செல்லம்னு பேசி, தங்கம் ராஜான்னு பேசியே நான் பார்த்ததே கிடையாதுமா, நான் பார்த்ததே கிடையாது. அவனுக்கு ஒட்டவே இல்லை. மோர் தென் that, அந்த குழந்தை இன்னி வரைக்கும் அவன்கிட்ட ஒட்டலை. அவனை கண்டா வெறுத்து ஓடி போயிடுது, அவனை கண்டா பிடிக்காது அதுக்கு. நிற்க நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, அவள் எப்படி ஹேண்டில் பண்ணா இதைன்னு நான் சொல்கிறேன். அப்போ அவள் ப்ரெக்னன்சி பூரா இதை நினச்சி அழுது உட்காந்துருந்தாம்மா. அவன் அதுக்கப்புறம் நிறுத்தினான்னா அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் நிறுத்தலை, மொடக்குடியும் மொடக்குடியும் தான். ஓகே, ரொம்ப பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து சு தூக்க மாத்திரை போட்டுக்கிறது, இல்லை வேற ஏதாச்சும் அது ஏதோ அந்த டெக்னிக்கோ அதை யூஸ் பண்ண வேண்டியது. இன்னும் ரெண்டு போட்டால் செத்து போயிடுவோம் அப்படின்னா அந்த ரெண்டு குறைச்சிட்டு ரெண்டு நாள் நல்லா தூங்கி எழுந்துக்க வேண்டியது, குடும்பத்தையே மிரட்ட வேண்டியது. இப்படி காலத்தை அவனும் ஓட்டுறாம்மா, அந்த பொண்ணும் அவனோட கஷ்டப்பட்டுன்னு ஓட்டின்னு இருக்கா போல் இருக்கு. சரி, இப்போ ஆரம்பத்துல இருந்த அந்த பொண்ணு இப்போ எப்படி மாறி இருக்கான்னு நான் சொல்லட்டுமா? இந்த குழந்தை எனக்கு பிறந்தது இல்லை, எனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு, அதனால தான் நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவன் அவனை இப்போ இவ எப்படி டேக்கிள் பண்ணா? இப்போ அப்போ அழுதுன்னு இருந்தாளா? இவ எப்படி டேக்கிள் பண்ணா இப்போ? டே இங்க பாரு, நானும் நானும் வெளியில போய் வேலைக்கு போறவ கிடையாது, வீட்டில் இருக்கிறவ தான். எனக்கு பிறக்க போற குழந்தை, பிறந்திருக்கிற குழந்தை உனக்கு பிறக்கலை அப்படின்னா அப்போ உங்க அம்மா அப்பாவும் இந்த கூட்டு சதியில சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா நான் கூட்டு குடும்பத்துல தாண்டா இருக்கேன், உன் குடும்பமே இப்படி இருக்கு, உன் குடும்பத்துக்கு வந்து தாண்டா நானும் உன் குடும்பக்காரங்க மாதிரி ஆயிட்டேன். மேபி நீ கூட உங்க அப்பாவுக்கு பிறக்கல போட்டிருக்கு, அந்த வகையில உன் பிள்ளையும் உனக்கு பிறக்கலடா அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறமா திருப்பி வேற ஏதோ ஆரம்பிச்சிருக்கான் அடுத்த தடவை. ஏன்னா இப்போ இதுக்கு இது ஈக்குவல் ஆயிடுச்சு, இனிமேல் இதை சொல்ல முடியாது, தோத்து போயிட்டாங்களா அங்கே. அப்புறம் வந்து வேற ஏதோ வந்து டாபிக் வந்தப்போ, நீ இந்த வீட்டுக்கு வந்து உனக்கு உன் குழந்தை இந்த வீட்டுக்கு வந்து தாண்டி என் காசெல்லாம் அழிஞ்சுது, நான் ஓட்டாண்டியாக ஆயிட்டேன், நான் குபேரனாக இருந்தேன், நான் ஓட்டாண்டியாக ஆயிட்டேன், நீயும் உன் குழந்தையும் இந்த வீட்டுக்கு வந்து தாண்டி ஓட்டாண்டியாக ஆயிட்டேன் அப்படி சொல்ல ஆரம்பித்தான். அது ஃபஸ்ட்டு சுருக்குன்னு இருந்தது அவளுக்கு. இப்போதான் அவன் அந்த நான் கத்துன்ட்டாளே, அவன் எப்படி பண்ணா தெரியுமோ, நீ உன் குழந்தையும் இந்த வீட்டுக்கு வந்து தான் ஓட்டாண்டி ஆயிட்டேன்னு சொல்கிறானா. ஆக்சுவலாக என்ன, அவன் குடிச்சு குடிச்சு தான் குடும்பத்தை ஓட்டாண்டி ஆக்கிட்டான். ஆனால் அவன் போடுற பழி பொண்டாட்டி மேலே போடுறான். இப்போ அவங்க அம்மா வீட்டில் பணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ண ஆரம்பிச்சா, அவன் எப்படி இதுக்கு ஆன்சர் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு தடவை கேட்டுப்பா, ரெண்டாவது தடவை என்ன பண்ணிடுவா, நீ உன் நீ உன் குழந்தையும் இந்த மாதிரி வந்ததுனால தான் சொன்னா. நான் எதுக்கு திருப்பி திருப்பி கேட்குறேன்னா நீங்களும் யோசிக்கணுமே இதுக்கு என்ன பதில் சொல்லியிருப்பான்னு. அதுக்கு தான் உட்கார வச்சு சொன்னான், நானும் என் குழந்தையும் இந்த வீட்டுக்கு வந்ததே இந்த மாதிரி ஒரு குடிகாரனை கல்யாணம் பண்ணிட்டு ஓட்டாண்டி ஆக்கிட்டு கிளம்பி போகலான் தான். நீ முழுக்க ஓட்டாண்டி ஆயிட்டேன்னா சொல்லு, நான் என் பிள்ளைய கூட்டிட்டு கிளம்பி கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு. இப்போ அவ கிளம்பி போனானாலும் போனா போலையா அந்த கதைக்கு நான் வரல. அவனுக்கு மூக்க உடைக்கிற மாதிரி வலிக்கிற மாதிரி பதில் கொடுத்தாளா இல்லையா? ஆமாவா இல்லையா? அவன் கேரக்டர் அசாசின் பண்ணி ஒரு வார்த்தை அவன் பொண்டாட்டின்னு கூட பார்க்காம சொல்லிட்டான். நீங்க என்ன ஆத்மார்த்தமா கேட்டேன்னா அழுதுன்னு மூலையில உட்கார்ந்ததுதான் தப்பு. ரெண்டாவதா அப்படி பதில் சொன்னாலே என்ன பொறுத்த வரைக்கும் அது தப்பே கிடையாது. ஏன்? கணவன் ராமனா இருக்கிற வரைக்கும் தான் மனைவி சீத்தையா இருக்கணும். கணவன் ராட்சசனா இருந்தா மனைவி எதுக்கு சீத்தையா இருக்கணும்? சீ சீத்தைக்கு தான் ராட்சசனோட ஒத்தே போகாது, எதுக்கு நம்ம சீத்தையா இருக்கணும்? போட நான் என்ன தூக்கி போடணும் அப்படிங்கிறது என் பாயிண்ட்.
அப்போ தூக்கி போட்டு நான் என் குழந்தைய அழைச்சின்னு எங்கே போகிறது? ஃபினான்ஷியலி நான் டிபெண்ட் ஆச்சு அந்த ஃபேமிலியோட, எங்கேயும் போக வேண்டாம். அவன் குழந்தைங்கிறது அவன் எத்தனை தடவை தான் இல்லைன்னு சொன்னா கூட அவளுக்கு தெரியுமே, அவனுக்கு தெரியுமே, அவன் அப்பா அம்மாவுக்கு தெரியுமே. அதே மாமியார் ஜாடையில் ஆத்துக்கார் ஜாடையில் தானே அந்த குழந்தை பிறந்திருக்கு. யார் இல்லைன்னு சொல்ல முடியும்? அப்படியே இல்லைன்னா கூட எதை யார் இல்லைன்னு சொல்ல முடியும்? பேசிக்கலி உன்னை காயப்படுத்தியே தீர்வேன் அப்படின்னு ஒருத்தர் கங்கணம் கட்டிண்டு நம்மளை வந்து தப்பாக பேசினா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அந்த வார்த்தையை நம்ம நோட் பண்ணக்கூடாது, நோட்டீஸ் பண்ணக்கூடாது. நீ என்னை காயப்படுத்துவேன்னு ஒன்று சொன்னியா, நான் காயப்பட மாட்டேன்டா, என்ன கிட்ட முயற்சி பண்ணா உன்னை நான் காயப்படுத்துவேன் அப்படின்னு நம்ம திருப்பி கொடுத்தோம்னா குட்ட குட்ட இவா குனிய மாட்டான்னு வாயை மூடின்னு அடங்குவா. ஏதோ குடும்பத்துக்குள்ள குழப்பம் விளைவிக்க பார்க்குறா இந்த மீனாட்சின்னு நினச்சி என்னை யாரும் கமெண்ட்ல திட்டி வைக்க போகிறேன். இது எல்லாரும் நார்மல் குடும்பத்துக்கெல்லாம் நான் சொல்லலை, அப்நார்மலாக மோசமாக பிரச்சனையில் ஓடின்னு இருக்கிற குடும்பத்தில் நிம்மதியே இல்லாத இருக்கிற அந்த மாதிரியான பெண்களுக்கு நான் சொல்கிறேன். எல்லாரும் அப்ளை பண்ணி வச்சுருந்து என்ன எல்லாரும் ஜென்ஸ் எல்லாம் வந்து கீழே கமெண்ட்ல திட்டி வைக்க போகிறேன். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. டிஸ்க்ளைமர் இது. நமஸ்காரம்.